பரவாயில்லையே, மாமா சொன்ன மாதிரி காப்பியெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்களே, எடுத்து ஊத்தி மட்டும் கொடுப்போம். எது எப்படியோ இப்படியே என்னத்தையா ஒண்ணு கொடுத்து மாமியாக்காரி அப்படியே நம்ம கைக்குள்ள வச்சுக்கிடணும். தாடகை இருக்காள தாடகை, அதான் என் நாத்தனார்காரி. அம்மா அவளதான் கைக்குள்ள வைக்க முடியாது போல இருக்கம்மா, கையை மீறிட்டு சாடிடுவா போல இருக்கு. ஒரு விதத்துல அடங்க மாட்டேங்கல. நானும் என்னெல்லாமோ கெச்சக்கரணம் போட்டு பாக்கேன், அவ அடங்கா பிடாரி எல்லாம் தெரியுதா. ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போயிரும். என் மாமியாக்காரியே பாதி அடங்கிட்டா, இவெல்லாம் ஜுஜிபி.
அவளை எங்க எங்க போயிருக்கா? ஏடி அவளை இவளன்னு சொல்லுவியேடி, உனக்கு என்னதான் இருந்தாலும் அண்ணன் பொண்டாட்டி அண்ணின்னு கூப்பிடு. ஆமா இவள்லாம் எனக்கு அண்ணி, இந்த வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லாதம்மா. ஏடி என்னதான் இருந்தாலும் நீ சொல்லாலும் சொல்லாட்டாலும் ஊர் அப்படிதானே சொல்லும். உனக்கு அண்ணி, அவளுக்கு நீ நாத்தனாரு. பேசாம இரி, என் கோவத்தை அதிகப்படுத்திட்டு போயிடாத. இல்லனாலும் நீ என்ன சிரிச்சுட்டா இருக்க, எப்பவும் கோவத்திலே உம்முன்னு தான் இருக்க. ஏட்டி நல்ல வாட்டி இருக்கு, அப்படி வாயை ஒரு மாதிரி வச்சிருக்குது. என் மருமகளை பாரு, அளவோல இருக்கா பத்தியா, எப்பவும் சிரிச்ச முகமா இருக்கா. அவளை பார்த்து படிட்டி, உனக்கு கிறுக்கு எதுவும் பிடிக்கலையே? ஏன்டி எப்படி கேட்க? எப்ப பார்த்தாலும் மரும மருமான் மரும புராணமே பாடிட்டு இருக்கே, அதான் மரும கிறுக்கு எதுவும் பிடிச்சிட்டான்னு பார்த்தேன். ஒரு வாரம் முன்ன வரைக்கும் ஒழுங்காதானமா இருந்த, அதுக்குள்ள உனக்கு என்ன ஆச்சு? எனக்கு போன் போட்டு கூப்பிடும் போது கூட நல்லா தானே இருந்த. அந்த ராட்சசியை வந்து அடக்க வந்துரு, என் பிள்ளைய கையோட இழுத்துட்டு போயிட்டா அப்படி இப்படி ஆன பூனை அறுபத்தி ரெண்டு கதை விட்ட. அது அன்னைக்கு, இது இன்னைக்கு. என்ன வடிவேலு மாதிரி கதை சொல்லுத? அது அன்னைக்கு இது இன்னைக்குன்னு. முதல்ல நீ உட்காருமா. எதுக்கு டி சொன்னா கேளு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பாருமா, நான் சொல்ல போற விஷயத்த நல்ல காதுல போட்டுக்கோ. உனக்கு எது செஞ்சாலும் நான் நல்லதுக்கு தான் செய்வேன், உனக்கு தெரியும்ல. என்ன டீ திடீர்னு அப்பல மனசு மாறின மாதிரி பேசுத, முகம் அப்படியே சிரிச்ச மாதிரி ஆயிட்டு. அதுக்கு இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் நீ என்ன பத்து மாசம் சுமந்து பெத்தவா, உனக்கு நான் ஏதாவது கெட்டது செய்யணும்னு நினைப்பனா? சொல்லுமா, ஏமா அமைதியா இருக்க சொல்லு. நினைக்க மாட்டேன், நல்லதுதான் நினைப்ப. ஆ அப்படி போடு அருவாள. இப்பதான் என் பக்கத்துல வந்திருக்க, எங்க அம்மா மாதிரி பேசுத. ஏம்மா வாங்கிட்ட நகை நட்டுன்னு எப்படியும் பத்து இருபத்தஞ்சு பவுனுக்கிட்ட இருக்கு, அப்படிதானே? ஆமாட்டி, அதுக்கு என்ன
நீலக்குட்டி, துணியெல்லாம் எடுத்து காய போட்டுட்டேன்.
இப்ப அதுக்கு என்னன்னு
அதுக்கு ஒண்ணு இல்ல, நீ சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். வேற ஏதாவது வேலை இருக்கா?
எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சுல. இப்போதைக்கு ஒரு வேலை இல்ல, அடுத்தால சாப்பிடக்கூடிய வேலை தான். சாப்பிட்டு முடிச்ச பிறகுதான் கொஞ்சம் வேலை இருக்கு.
அப்படியா? அப்போ நான் கொஞ்ச நேரம் எங்கேயாவது வெளியில போயிட்டு வரட்டுமா?
ஆளு பேரு ஊரு பேரு தெரியாத ஊர்ல எங்கேயாவது போய் நீங்க தொலைஞ்சு போவதுக்கா? ஏற்கனவே ரெண்டு நாள் தொலைஞ்சு போய் மூணாவது நாள் கிடைச்சிருக்கிய.
தொலைஞ்சு போனேன்னு சொல்லாத, நீ என்ன தொலைச்சிட்ட.
என்னடி மாப்பிள்ள சொல்லுதாரு, நீ அவள தொலைச்சிட்டியா? அது வேற ஒண்ணு இல்லம்மா, அன்னைக்கு நீ அண்ணன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னேல, நானும் கோவத்துல ஸ்பீடங்க மாற வந்தேன். இவர் பின்னால ஆடி அசைஞ்சு மெதுவா வந்தாரு. நான் வீட்டுக்குள்ள வந்துட்டேன். இவர் என்ன காணாம அங்க இங்க தேடி திரிஞ்சிட்டு பேந்த பேந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு எங்கெல்லாமோ தேடி அலைஞ்சு கடைசியில அட்ரஸை கண்டுபிடிச்சு இங்க வந்து சேர்ந்தாரு. அட பாவமே, அப்படியாட்டி நீ எல்லாம் பாவம் பார்க்காதம்மா அவர் மேல, அவர் சரியான ஆளாக்கும். போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் சாப்பிட கூப்பிடுவேன், அப்ப வந்து சாப்பிடுங்க.
நீலக்குட்டி, இங்க அந்த கட்டில் கிடக்கல, அதுல கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கட்டுமா?
அதெல்லாம் கிரவுண்டு படுக்கண்டா, நானும் எங்க அம்மையும் முக்கியமான விஷயம் பேச போறோம். நீங்க இருந்தா சரிப்படாது, போய் அந்த ரூம் இருக்கலாம், அங்க போய் படுங்க போங்க.
சரிம்மா, நீ சொன்ன சரியா தான் இருக்கும்.
ஏம்டி மாப்பிள்ளை எப்படி இப்படி விரட்டு விரட்டுன்னு விரட்டுத? நீ சும்மா இருமா, அவரை எப்படி கைக்குள்ள வச்சுக்கிட்டாதான் சரி, இல்லைன்னு வச்சுக்கியன் நம்மளை மிஞ்சிட்டாருன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அவருக்கு தான் நம்ம அடிமையா இருக்கணும். அதனாலதான் நான் முந்திக்கிட்டேன்.
எம்மா மத்தவ வாரா, பேசாம அமைதியா இருன்னு புற வந்த விஷயத்தை சொல்லுவேன். வா மருமோள கொண்டா.
நாங்கத்தே உங்களுக்கு பிடிச்ச ஃபில்டர் காஃபி நல்ல கொதிக்க கொதிக்க இருக்கு, பார்த்து எடுத்து குடிங்க.
நல்ல மனமா இருக்க, வாசம் குப்பு குப்புன்னு வரதான் செய்யுது. நம்ம ஒரு கப்பு காப்பி கேட்டா அதுக்கப்புறம் ஒரு மாதிரி நம்மள நினைப்பாள.
எண்ணி எண்ணி அண்ணி ஏன் இப்படி அலறுதிய?
என்ன ஆ என் பேச்சே அப்படித்தான். என்ன எதுக்கு கூப்பிட்ட?
உங்களுக்கு ஒரு கப்பு கொதிக்க கொதிக்க ஃபில்டர் காஃபி கொண்டு வரட்டுமான்னு கேட்டேன் அண்ணி.
வெளியில கிளைமேட் வேற நல்ல சில்லுன்னு இருக்கு, கொடைக்கானல் ஊட்டி மாதிரி. இப்போ ஃபில்டர் காஃபி வேற குடிச்சா ஜம்முன்னு தான் இருக்கும். இவ வேற நம்மள அப்புறம் அலப்பறன்னு நினைச்சிருவாள.
அண்ணி நான் ஒண்ணு உங்களை அலப்புற நினைக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க.
என்னடா இது, நான் அலப்பறன்னு சொல்லி நினைச்சதை இவ சொல்லுதா அப்படியே.
அட மண்டை கசாயமே, உங்க அம்மா மாதிரியே நீனும் மைண்ட் வயசு நினைச்சு சத்தமா பேசுத, எனக்கு காதுல உலாமலா போவும்.
ஏம்மா நீ சொன்ன மாதிரிதாம்மா, இவ பயங்கரமான ஆளா இருப்ப போல இருக்கு. நம்ம மனசுல நினைச்சதெல்லாம் அவ கரெக்டா அடிக்காளம்மா. அந்த சொன்னோம்ல மக்கா, அவட்ட ஏதோ ஒரு பவர் இருக்கு, அதனாலதான் டி நான் நினைச்சதையும் டப்பு டப்புன்னு அழகா சொன்னா பாத்துக்கோ. அதனால தானே அப்படியே நான் விழுந்துட்டேன். எம்மாடியோ, இவட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏட்டி ஒரு கப்பு காப்பி வாங்கி குடிட்டி அவகிட்ட இருக்க பவர் நமக்கு வந்துரும். எம்மா அப்படின்னு சொல்லுதியோ? ஆமா மக்கா, அதனாலதான் நானும் காப்பிய கொண்டு வந்தேன். கொண்டு வந்துட்டா பத்தியா? நீ உனக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நான் எனக்கு இன்னொரு கப்பு காப்பி குடிக்கிறதுக்கு வேணும் மருமலான்னு கேட்டு உனக்கு தரேன், நீ வாங்கி குடிச்சுக்கோ சரியா? சரிம்மா, நல்லா இருப்பம்மா. சீக்கிரமா இன்னொரு கப்பு காப்பி உனக்குன்னு சொல்லி வாங்கி எனக்கு தாம்மா, நான் குடிக்கேன். சரி சரி, அமைதியா இரி. என்ன கேட்ட? காஃபியா?
ஆமா அண்ணி, இந்த குளு குளு கிளைமேட்டுக்கு கொதிக்க கொதிக்க காஃபி கொண்டு வரட்டுமா?
எனக்கெல்லாம் ஒரு காப்பி வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம்.
மண்ணாங்கட்டியா? அது ஒண்ணு வீட்ல இல்லையே.
எம்மா மர்மோல, எனக்கு ஒரு கப்பு காப்பிலாம் குடிச்ச காணாது பத்துக்கோ. எங்க வீட்டுலலாம் நான் ஒரு செம்பு காப்பி ஒன்னா மண்ணா குடிப்பேன். அதனால கூட ஒரு கப்பு காப்பி கொண்டு வந்துங்கன்னு வையன், நான் ரெண்டாவது குடிச்சுக்கிடுவேன்.
ஆ சரிங்க தே, போய் எடுத்துட்டு ஓடியாரேன்.
எம்மா இந்த காப்பியை தாம்மா நான் முதல்ல குடிக்கேன், அதுக்கப்புறம் அவ கொண்டு வருவா பத்தியா, அதை நீ குடி. சரி, அலப்புற கணக்கு அலையாத குடி. எம்மா உண்மையில நல்ல காப்பி போட்டிருக்காமா, ஆச்சரியமா இருக்கு. பாத்தியா மக்கா, நான் சொன்னோம்ல கூட ரெண்டு கப்பு காப்பி குடிக்கலாம் போலதான் இருக்கு. ஆனா கேட்டா சிரிச்சு துப்பிடுவா. செடி நீ இங்க தானே இருக்க போற, நாளைக்கே ஒரு பெரிய பானை நிறைய போட சொல்லுதே, உனக்கு ஒரு செம்பு நிறைய எடுத்து தாரேன், ஒளிச்சு வச்சு குடி. ஆ சரிம்மா. எம்மா நானே ரொம்ப திங்க மாட்டேன், தின்னி மூட்டை மாதிரி என்னையும் ஆக்கிருவா போல இருக்க அவள மாதிரி.
எட்டே
எம்மா நான் வாரா, கப்ப கையில பிடிச்சிக்கோ.
அடியே நாத்தனார, நான் போட்ட காப்பி நினைச்சுக்கிட்டியா? மடக்கு மடக்குன்னு குடிச்சியே, எல்லாம் உங்க நொன்னையும் போட்ட காப்பி. இத்தே நான் உள்ள காப்பி எடுக்க போயிருந்தோம்ல, அப்போ அங்க ஒரு மாடு வந்து கழனி தண்ணிய சலக்கு சலக்குன்னு குடிச்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சு. வெளியில இருக்க கழனி தண்ணி எது குடிச்சு போயிட்டா மாடு?
பாருமா, உன் மருமகளுக்கு கொழுப்ப பத்தியா? என் கையில மட்டும் கிடைச்சா அப்படியே கரும்பு ஜூஸ் ஆக்கின மாதிரி ஜூஸ் ஆக்கிருவேன். சொல்லி வை. சும்மா இருட்டி.
அதை விடுங்க தே, காப்பி ஆறிற போது நாங்க குடிங்க தே. ஏ நான் எங்க அம்மா வீடு வர போக வேண்டி இருக்கு, போயிட்டு வரட்டுமா தே?
சரிம்மா, போயிட்டா போயிட்டா. இதுல என்ன இருக்கு? என்கிட்ட கேட்டுட்டு தான் போகணுமா?
எங்க அம்மா அப்படிதான் தே சொல்லி வளர்த்திருக்காவோ, மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு.
மாமியாருக்கு மரியாதை கொடுக்கலாம். மாமியாரை மிதிக்காம இருந்தா சரிதான். இவா
காலையில தான் பார்த்து வந்திருக்கேன், அதுக்குள்ள எங்க அம்மையையும் எங்க அண்ணியும் தேடுது. சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு ஓடி வந்துரும். ஐயோ உன்னையே நான் மறந்துட்டேனே. என்னத்தை இப்படி பேந்து பேந்து முழிச்சிட்டு இருக்கிய? என்ன ஆசீர்வாதம் போட்டு அனுப்புங்க தே.
நல்லா இருமா, நல்லா இரு. உன்னை எப்படி வளர்த்திருக்கா உங்க அம்மா. எம்மா நடிப்புல சிவாஜியே மிஞ்சிருவ போல இருக்க. அடுத்த வருஷம் ஆஸ்கார் அவார்டு இவளுக்கு தான்.
போயிட்டு வரேன் தே.
எம்மா நம்மளையே தூக்கி தின்றுவா போல இருக்க. எம்மா அவளை நம்பாத நம்பாத நம்பாத, அதை மட்டும் பாத்துக்கோ. சரி அவ பாட்டு, நம்ம பேசுவோம். எம்மா காப்பி ஆறிறதுக்குள்ள குடிமா. என்னடி ஒரு மாதிரி பம்மி பம்மி பேசுத, என்ன விஷயம்? எம்மா உன் மருமக கேட்டனை மட்டும் டக்கு டக்குன்னு ஆசீர்வாதத்தை போட்டு அனுப்புதியா? எனக்கு என்னைக்காவது ஆசீர்வாதம் போட்டு அனுப்பியிருக்கியா? நீ என் பிள்ளை, நீ நல்லா இருக்கணும் தானே நான் நினைப்பேன். எம்மா நான் நல்லா இருக்கணும்னு நீ நினைப்பலாமா? நிஜமா நினைப்பியா? ஆமாட்டி, இதுல என்ன சந்தேகம்? அப்போ அந்த இருபத்தஞ்சு பவுன் நகையும் என் கையில தந்துருவியாமா?